இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு ஹெல்த்தியான கோவக்காய் மசாலா வறுவல் தான் செய்ய போகிறோம். இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கும் சரி, நார்மலாக இருக்க சின்ன பசங்களுக்கும் இது கொடுக்கும்போது வயிற்றுல இருக்க பூச்சியெல்லாம் செத்துரும். அதுக்கப்புறமா சுகர் பேஷண்ட்டுக்கும் ரொம்ப நல்லது. வாங்க, இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் கசப்பே இல்லாமல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ இந்த மசாலா வறுவல் செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், மூணு ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எல்லாமே எடுத்துக்குவோம். எடுத்துகிட்டு ட்ரை ரோஸ்ட் செஞ்சுக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்குங்க. பாருங்க, இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. செய்யும் போது இதுலேயே ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா வறுப்பட்டுருச்சு பாருங்கள். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் கொர கொரன்னு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கப்பா, இந்த சட்டியிலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இந்த காய்க்கு தகுந்த அளவுக்கு உப்பையும் அதில் சேர்த்துடலாம். இதுலேயே ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், இதுலேயே நாலு பல்லு பூண்டை தட்டி எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றும் பாதியமாக இதையும் போட்டுடலாம். பாருங்க, வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணுவோம், காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுலேயே நல்லா ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகா தூள் போட்டுக்கலாம். இது நம்மளுடைய இந்த காரம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி போடாதீங்க, அப்படியே முழுசாகவே போட்டுக்கலாம். இப்போது கலருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு கால் சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கலாம். எல்லாமே போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரை கிலோ அளவுக்கு நான் கோவக்காய் வாங்கிட்டு வந்து நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, இதில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சோம்னா சீக்கிரமாக வேகும், மசாலெலாம் உள்ளே நல்லா பிடிக்கும். ஏன்னா இந்த காயை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கல் மாதிரி தான் இருக்கும். அதனால நல்லா தண்ணி ஊற்றி வேக வைக்கும் போது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கொஞ்சம் இப்போ தட்டை மூடி வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம். அப்படியே வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நடுவில் ஒரு வாட்டி கலந்து மட்டும் விட்டுடலாம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்க, இப்போ வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே கொஞ்சம் குறைஞ்சிருச்சு பாருங்க. இது நல்லா ஒரு வாட்டி கலந்து விடணும். பாருங்க, இது வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இப்போ
இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், இப்போ பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொடியை இதில் போட்டுடலாம். எல்லா பொடியுமே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் பாருங்கள், கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். கோவக்காய் மசாலா வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கு. இந்த மாதிரி இருக்கும்போது சாம்பார் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே இழுத்துட்டு நல்லா கோவக்காயும் நல்லா சாஃப்டாக வெந்துடும், ரொம்ப நல்லாயிருக்கும். கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு மசாலா வறுவல்லாம் தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க கூட இது எனக்கு செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நீங்கள் இதே மாதிரி ஒரு மசாலா வறுவல் உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.